Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Tel Aviv பகுதி மீது Iran மேற்கொண்ட அந்த தாக்குதல் வந்து அது ஒரு புதிய ஏவுகணையை Iran பயன்படுத்தி இருந்தது, கரம்ஷா என்ற ஏவுகணை.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த Iran மீதான தாக்குதலை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு காரணம் தேடுகிறார்கள், ஆட்சியை மாற்ற வேண்டும் என்பது. அணுசக்தியை மையங்களை அடிப்பதற்கு பதிலாக முதலில் அவர்கள் படுகொலை செய்தது ஜெனரல்களை. அடுத்ததாக இப்போது அவர்கள் அயத்துல்லா ஹமானியை குறிவைத்திருக்கிறார்கள். அமெரிக்கா நிலைப்பாடு ஒரு சிக்கலான நிலைப்பாடாகத்தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 30,000 தொன் எடை கொண்ட பங்கவ குண்டுகளை வீசுகின்ற அந்த விமானங்கள் இஸ்ரேலிடம் இல்லை. அந்த விமானங்களை அனுப்பியிருந்தார்கள். பில்டப் பண்ணி இருக்கிறார்கள், அதாவது படைத்துறையை அதிகரித்திருக்கிறார்கள் ஒரு பெரிய ஒரு தாக்குதலுக்காக.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இஸ்ரேல் Iran போர் தீவிரமடைந்திருக்கிறது. இது குறித்து லண்டனில் இருந்து போரியல் ஆய்வாளர் திரு Arush அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கங்களே,
நலமா இருக்கீங்களா?
நாங்க நலமா இருக்கிறோம். நீங்கள்?
நலமா இருக்கிறோம் சார். இப்போ இஸ்ரேல் Iran இந்த போர் வந்து உலக நாடுகளிடையும் சரி மக்களிடையும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு 7வது நாள் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப தீவிரமா போகிறது. இப்ப இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்படியாக இருக்கிறது?
உண்மைதான். இப்ப நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிற நேரம் வந்து கிட்டத்தட்ட இந்த போர் 7வது நாளுக்குள் சென்றிருக்கின்றது. முதலாவது நாள் போரில் வந்து இஸ்ரேல் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தாக்குதலை தான் நடத்தியிருந்தது. கிட்டத்தட்ட Iran முழு கட்டளை பீடமுமே அழிகிற ஒரு நிலையாகத்தான் இருந்தது. பெருமளவான தளபதிகளை கொண்டிருந்தார்கள். அதே போல Iran அணு நிலையங்களையும் தாக்கி அளித்திருந்தார்கள். ஆனால் Iran ஐ பொறுத்தவரையில் திருப்பி தாக்க கூட முடியுமா என்று கூட சிலர் யோசித்திருந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துக்குள் Iran திரும்ப தன்னை சுதாகரித்துக் கொண்டு மீண்டும் அந்த பழைய நிலைக்கு வந்து விட்டது. அதற்கு இப்ப Iran ஆல் தனிய முடியாது. எல்லோரும் கூறுகிறார்கள், பாகிஸ்தான் அந்த Iran உக்குரிய வான் எதிர்ப்பு பொறிமுறைகளை மீண்டும் மறுசீரமைத்து உடனடியாக கொடுத்ததாக கூறுகிறார்கள். அதே போல சீனாவின் உதவிகளும் இருக்கின்றது, ரஷ்யாவின் உதவிகளும் இருக்கின்றது. அதன் பிற்பாடு Iran வந்து இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியிருந்தது, ஏவுகணை தாக்குதல். அதன் பிற்பாடு நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் இந்த 7 நாட்களுக்கு இஸ்ரேலும் மீண்டும் தாக்கியிருந்தது, Iran உம் மீண்டும் தாக்கியிருந்தது என்று சொல்லி தாக்குதல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.
இஸ்ரேல் வந்து மீண்டும் Iran புலனாய்வுத்துறையின் தளபதி ஜெனரல் தர அதிகாரியையும் அவரின் டிப்யூட்டியையும் படுகொலை செய்திருந்தது. அப்ப இந்த நிலையில் Iran வந்து இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுகத்தை முற்றாக கிட்டத்தட்ட அந்த துறைமுகம் இயங்க முடியாத அளவுக்கு அடித்திருந்தது. அது மட்டுமல்லாது டெல் அவிவ் பகுதியாக இருக்கலாம், ஜெருசலமாக இருக்கலாம், மேற்கு கரையாக இருக்கலாம், எல்லா பகுதிகளும் Iran ஏவுகணை வீச்சுக்குள் வந்துவிட்டது. ஆனால் அதன் பிற்பாடு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இந்த போர் வந்து இஸ்ரேலின் தாக்குதலாக இருக்கலாம் அல்லது அமெரிக்காண்ட உதவிகளாக இருக்கலாம், ஒரு மந்த நிலையை அடைந்து விட்டது. என்று சொன்னால் Iran ஆயுதங்கள், அதாவது ஏவுகணைகளை தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலை வந்து இஸ்ரேலின் அயன்டோம் என்ற அந்த ஏவுகணை பாதுகாப்பு பொறிமுறைக்கு ஏற்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட அந்த பொறிமுறை மூன்று பொறிமுறைகளை கொண்டது. முதலாவது டேவிட் ஸ்லிங் என்ற ஏவுகணை இருக்கின்றது, அடுத்தது அரோ ரக ஏவுகணை, அதற்கு அடுத்தது அதையும் தாண்டி வருமாக இருந்தால் தாட் பட்ரியாட் ஏவுகணை கூட அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள். ஆனால் இந்த அத்தனை ஏவுகணைகளாலும் Iran ஏவுகணைகளை முற்று முழுதாக தடுக்க முடியவில்லை. அதான் அந்த பிரச்சனைக்குரிய காரணம். அதில் இஸ்ரேலும் கடுமையான இழப்புகளை சந்திக்கிறது. ஆழ்தொகை இழப்பு என்று பார்த்தால் Iran பக்கம் கிட்டத்தட்ட இதுவரையில் 500 பேர் கொல்லப்பட்டதாகவும் 1500 பேருக்கு மேற்பட்டோர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் தரப்பில் கிட்டத்தட்ட 40 பேரும் 800 தொடக்கம் 900 பேர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. இதில் இஸ்ரேல் தரப்பில் ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால் அவர்களின் அந்த பாதுகாப்பு பொறிமுறை, அதாவது மக்களை பொறுத்தவரையில் பதுங்கு குழிகள் இருக்கிறது, அவர்கள் அந்த தாக்குதலுக்கு முன்னெச்சரிக்கையாக இருப்பது வந்து அவர்களுடைய உயிரிழப்புகளை குறைத்திருக்கிறது. இருந்தாலும் Iran வந்து இஸ்ரேலின் மொசாட் தலைமையகமாக இருக்கலாம், படைத்துறை தலைமையகமாக இருக்கலாம், நவாட்டின் வான்படை தளமாக இருக்கலாம், எல்லாவற்றையும் தாக்கி இருக்கிறது என்னும் போது இஸ்ரேல் தான் இணைத்த பாட்டுக்கு ஈரானை தாக்க முடியாது. இப்ப காசாவில் இடம்பெறுவது போலவோ, சிரியாவில் இடம்பெறுவது போலவோ, அல்லது முன்னர் ஈராக்கில் இடம்பெற்றது போலவோ தாக்க முடியாது என்பது இந்த 7 நாட்களுக்குள்ள தெளிவாகி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நீங்க பார்த்து சொன்னால் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற தாக்குதல், டெல் அவிவ் பகுதி மீது Iran மேற்கொண்ட அந்த தாக்குதல் வந்து அது ஒரு புதிய ஏவுகணையை Iran பயன்படுத்தி இருந்தது. அது வந்து கரம்ஷா என்ற ஏவுகணை. இந்த கரம்ஷா என்ற ஏவுகணை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு, 3-4 வாரங்களுக்கு முதல் தான் Iran வந்து பரீட்சித்து பார்த்திருந்தது. அது இந்த வோஹெட் வந்து மல்டிபிள் வோஹெட் என்றது கொத்து குண்டுன்னு சொல்லலாம். 2000 கிலோ வெடிமருந்தை கொண்டு செல்லக்கூடியது. எனவேதான் அந்த ஒரு ஏவுகணை நீங்கள் பார்க்கலாம், அந்த டெல் அவிவ் பகுதியில் அந்த இவர்கள் வைத்தியசாலையை தாக்கியதாக கூறுகிறார்கள். ஆனால் வைத்தியசாலைக்கு அருகில் இருந்தது இராணுவத்தின் தலைமையகம் இருந்தது. அந்த வைத்தியசாலையும் இராணுவ வைத்தியசாலையாகத்தான் இருந்தது. Iran கூறுகிறது தாங்கள் அந்த இராணுவ தலைமையகத்துக்கு தான் அடித்தது என்று சொல்லியும் அது இந்த வேவ்ஸ் வந்து வைத்தியசாலையை பார்த்ததாகவும் கூறுகிறார்கள். அப்ப இதுதான் இறுதியாக நடந்த மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக இருக்கலாம். அது வந்து இஸ்ரேலாக இருக்கலாம், ஈரானாக, அமெரிக்காவாக இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் எல்லோருக்கும் அது ஒரு அதிர்ச்சியான தாக்குதலாகத்தான் நாங்கள் பார்க்கலாம். ஏனென்று சொன்னால், அதாவது நீங்கள் பார்க்கலாம், கிட்டத்தட்ட அந்த ஒரு ஏவுகணையை முறியடிப்பதற்கு நீங்கள் அந்த வானத்தில் பார்க்கலாம் எத்தனை இன்டர்செப்டர் ஏவுகணைகளை இவர்கள் ஏவினார்கள் என்று. கிட்டத்தட்ட 24 ஏவுகணைகளை ஏவி இருக்கிறார்கள். ஆனால் எதனாலும் அதனை தடுக்க முடியவில்லை.
சரி, நீங்க சொன்ன மாதிரி மருத்துவமனை வந்து தாக்கப்பட்டிருக்கிறது. காமனேயி கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறத இஸ்ரேல் உறுதியா இப்ப சொல்றாங்க. இப்போ அவங்களுடைய இலக்கு என்னவா இருக்கு? இஸ்ரேலுடைய இலக்கு?
இஸ்ரேலின் இலக்கு வந்து எல்லோருக்கும் எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். அதாவது ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது, அதனை இப்ப சிரியாவை எவ்வாறு கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்களோ, அல்லது ஈராக்கை எவ்வாறு வைத்திருக்கிறார்களோ, லிபியாவை எவ்வாறு வைத்திருக்கிறார்களோ, அப்படி ஒரு சீரழிப்பது அந்த நாட்டை, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது அங்கு வந்து அணு ஆயுதம் இல்லை, அணு ஆயுதத்தை Iran தயாரிக்கும் நிலையில் இல்லை என்பதை ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி பிரிவின் தலைவரே கூறியிருக்கின்றார். அவர் CNN-க்கு வழங்கிய நேர்காணலிலும் கூறியிருக்கின்றார். ரஃபேல் குரோசி அவர் CNN-க்கு வழங்கிய நேர்காணலிலும் கூறியிருக்கிறார், அல் ஜசீரா கூறியிருக்கிறார், எல்லோருக்கும் அவர் கூறியிருக்கின்றார் Iran இல்லை என்று. அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் அதிகாரியான துல்சி கபார்ட்டும் கூறியிருக்கிறார் Iran தற்போதைய நிலையில் அணு ஆயுதத்தை தயாரிக்கும் நிலையில் இல்லை என்று. ஆனால் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாவும் தான் கூறுகிறார்கள் உடனடியாக அவர்கள் இப்போது தயாரிக்கப் போகிறார்கள், அதை க்ளோஸ் ஆயிருக்கிறார்கள் என்று சொல்லி. இது எப்படி என்று சொன்னால், அந்த ஈராக் சண்டையின் போது கோலின் பவல் வந்து ஒரு குப்பியை கொண்டு வந்து ஐநாவில் காட்டி இது உடனடியாக, அதாவது டொனி பிளேயர் கூட கூறியிருந்தார் 45 நிமிடத்துக்குள்ள பிரிட்டனை அழிப்பார்கள் சதாம் ஹுசேன் என்று சொன்ன மாதிரி தான் ஒரு காரணத்தை தேடுகிறார்கள் என்றுதான் இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலில் அணு ஆயுதம் இருப்பதாக கூறுகிறார்கள். அங்கு அணு உலைகள் இருக்கிறது. ஐக்கிய நாடு சபையின் முகவர்களை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். எந்த ஒப்பந்தத்திலும் அவர்கள் கையெழுத்து போட மாட்டார்கள். யாருக்கும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். ஆனால் அங்கு யாரும் போவதும் இல்லை. இப்ப ரஷ்யா ஒன்றை கூறியிருக்கிறது, அதாவது அமைதியான வழிகளில் முறைகளில், அதாவது அணு சக்தி, அதாவது மின்சாரத்துக்கோ அல்லது வெவ்வேறு எரிபொருள் தேவைகளுக்கோ அணு சக்தியை பயன்படுத்துகிற உரிமை ஈரானுக்கு உண்டு என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாது ரஷ்யா நேற்றைய, உங்களுக்கு தெரியும், நேற்று வந்து 4வது அணுசக்தி நிலையத்தை இஸ்ரேல் தாக்கியிருந்தது புதன்கிழமை இரவு. அதன் பிற்பாடுதான் வியாழக்கிழமை காலை வந்து Iran வந்து டெல் அவிவ் பகுதியை தாக்கியிருந்தது. அப்ப அதுல வந்து அது வந்து ஹெவி வாட்டர் ரியாக்டர், because அது என்னடா D2O deuterium ஆக்சைடை தயாரிக்கிற ஒரு ரியாக்டர். அப்ப அதில் வந்து ரஷ்யாவின் நிபுணர்களும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பதான் ரஷ்யா அன்றை கூறியிருக்கிறது, இதோட இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்னென்று சொன்னால் தங்குற ஆக்களும் அங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் கூறியிருக்கிறது. அப்ப ஐக்கிய நாடுகள் சபை கூறியிருக்கிறது அங்கு வந்து ரியாக்டர் அதுல வந்து கதிர்வீச்சுகள் இருக்காது. ஏன் என்று சொன்னால் அது வந்து ஹெவி வாட்டர் ரியாக்டர் என்றபடியா அங்க கதிர்வீச்சுக்குரிய ஃபியூவல் ரோட் அங்க இல்லை என்று கூறியிருக்கிறது. அப்ப என்னென்று சொன்னால் அவர்கள் நீங்கள் கூறியது போல இந்த Iran மீதான தாக்குதலை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு காரணம் தேடுகிறார்கள், ஆட்சியை மாற்ற வேண்டும் என்பது. நீங்கள் பாருங்கள், அணுசக்தி மையங்களை அடிப்பதற்கு பதிலாக முதலில் அவர்கள் படுகொலை செய்தது ஜெனரல்களை, Iran தளபதிகளை. அடுத்ததாக இப்போது அவர்கள் அயத்துல்லா ஹமானியை குறிவைத்திருக்கிறார்கள், ஆன்மீக தலைவர் என்று கூறு. ஆனால் அதற்கெல்லாம் பதிலடியாகத்தான் ஈரானுடைய கூறியிருக்கிறது. அதாவது இந்த டெல் அவிவ் பகுதி மீது நடைபெற்ற தாக்குதல் வந்து ஒரு என்னென்னு சொல்றது, அதற்கெல்லாம் ஒரு பதிலாகத்தான் கொடுத்திருக்கிறது. அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் G7 மாநாட்டில் பங்கு பெற்றிய பின்னர் 2 நாள் மாநாடு அவர் ஒரு நாளுடனே திரும்பி இருந்தார். அப்போது பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் கூறியிருந்தார், அமெரிக்க அதிபர் வந்து போர் நிறுத்தம் செய்ய போகிறார். ஆனால் அவ்வாறு இல்லை, அதற்கு மேல் என்று கூறினார். அதன் பிற்பாடு கூறினார், Iran வந்து அன்கண்டிஷனலி சரணடைய வேண்டும் என்று சொல்லி, எந்தவித நிபந்தனையும் இன்றி சரணடைய வேண்டும் சொல்லியும், ஹமானி எங்கிருக்கிறார் என்று தனக்கு தெரியும் என்று சொல்லியும் கூறியிருந்தார். ஆனால் அதற்கு பிற்பாடு ஹமானி என்ற பேச்சு நாட்டு மக்களுக்கு அறிவிக்கும் போது Iran யாருக்கும் சரணடையாது, அமெரிக்கா இறங்கினால் பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறியிருந்தார்.
இதுலதான் நான் இப்ப கேக்குறேன், இப்ப அமெரிக்காவோட ஸ்டாண்ட் எப்படி இருக்கு, அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
உண்மைதான், அமெரிக்கா நிலைப்பாடு ஒரு சிக்கலான நிலைப்பாடாக தான் இருக்கின்றது. அவர்கள் ஒரு போருக்குத்தான் தயாராகி இருந்தார்கள். போர் என்னும் போது உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் கிட்டத்தட்ட 30 டேங்கர் வகை, அதாவது விமானங்களுக்கு வானில் வைத்து எரிபொருட்களை நிரப்புகிற டேங்கர்களை அனுப்பியிருந்தார்கள். மற்றது B-2 என்ற மிகவும் அதாவது பங்கபர்ஸ்டர் குண்டுகள், அதாவது கிட்டத்தட்ட 30,000 தொன் எடை கொண்ட பங்கபர்ஸ்டர் குண்டுகளை வீசுகின்ற அந்த விமானங்கள் இஸ்ரேலிடம் இல்லை. அந்த விமானங்களை அனுப்பியிருந்தார்கள். F-22 என்ற ஸ்டெல்த் வகை விமானங்களை அனுப்பியிருந்தார்கள். கடற்படை கப்பல்கள் 3 நிமித் கரி ட்ரூமராக இருக்கலாம், 3 விமானம் தாங்கி கப்பல்கள் கரிய குரூப்ஸ் என்று சொல்றது, அவற்றையும் அனுப்பியிருந்தார்கள். ஆனால் அதில் சில கரிய குரூப்ஸ் வந்து சேரவே ஒரு கிழமை எடுக்க, ஒரு வாரம் இருக்கும் என்று கூறுகிறார்கள். அப்ப பில்டப் பண்ணி இருக்கிறார்கள், அதாவது படைத்துறையை அதிகரித்திருக்கிறார்கள் ஒரு பெரிய ஒரு தாக்குதலுக்காக.
அப்ப அதே சமயம் அமெரிக்கா இந்த தாக்குதலில் நேரடியாக இறங்கும். ஏனென்றால் இஸ்ரேலால் முடியவில்லை. இந்த 7 நாட்களில் ஒன்றை பார்க்கக்கூடியதாக இருந்தது, இஸ்ரேலால் ஈரானை தாக்க முடியாது என்று. ஏனென்றால் அணு உலையை அவர்கள் அடித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 ஃபெடோவாக இருக்கலாம், அல்லது அந்த இன்னும் 2 3 அணு உலைகளை அவர்கள் அடித்திருந்தாலும் அந்த அணு உலைகள் பெருமளவில் சேதமடையவில்லை. சேதமடைய என்றால் சொன்னால் அங்கு கதிர்வீச்சுக்களோ எதுவும் இல்லை. Iran ஒன்றில் அதிலிருந்த அணு ஃபியூவல்களை அனுப்பி எடுத்திருக்கலாம், இல்லை என்று சொன்னால் அது மிகவும் பாதுகாப்பாக இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் தான் அதற்கு அமெரிக்காவின் துணை இஸ்ரேலுக்கு தேவையாக இருக்கின்றது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் Iran ஏவுகணைகளையும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களையும் இஸ்ரேலினால் தடுக்க முடியவில்லை.
முடியும்.
அதாவது இஸ்ரேலின் எந்த பகுதியையும் தாக்கும் வல்லமை ஈரானுக்கு இருக்கின்றதை Iran ப்ரூவ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் அமெரிக்கா இறங்குமாக இருந்தால் அமெரிக்காவின் தளங்களும் தாக்கப்படலாம் என்ற ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது. அதே சமயம் ரஷ்யா ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு உதவி செய்வதை நினைத்தும் கூட பார்க்கக்கூடாது என்றுதான் கூறியிருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் கடும் எதிர்விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்று கூறியிருக்கிறார்கள். அப்ப இது தனியா Iran மேற்கொள்கிற போராக இருக்காது, தனியா இஸ்ரேல் மேற்கொள்கிற போராக இருக்காது. ஒரு கூட்டு அமைப்பா, ஒரு நாடுகள் கூட்டணி பிரிந்து இடம் மேற்கொள்ள போகிற போராகத்தான் இருக்கும். எனவேதான் அமெரிக்கா முதலில் Donald Trump வந்து கிட்டத்தட்ட 20-48 மணத்தியாலத்துக்குள் முடிவெடுப்பது போலதான் பேசினார்கள். ஆனால் இந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற தாக்குதலுக்கு பின்னர் அதை இப்போது 2 வாரங்களுக்கு பிற்போட்டிருக்கிறார்கள். அப்ப நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிற இந்த வெள்ளிக்கிழமை Iran வெளிவிவகார அமைச்சர் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தூதுவர்களை சுவிட்சர்லாந்தில் சந்திக்கிறார். அப்ப அதில் வந்து அப்ப அதுக்கு பிறகு Trump தன் ட்வீட்டில் போட்டிருக்கிறார், இதில் என்ன கதைக்கிறார்கள் என்பதை தான் அதுக்காக வெயிட் பண்ற என்று போட்டிருக்கிறார்கள். என்னும் போது சில சமயங்களில் இந்த போரை இத்தனை நிறுத்துவதற்கு முயற்சித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
இல்ல, அங்கதான் கேள்வி. இப்ப நிறைவாக அடுத்த கட்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அமெரிக்கா இதுக்குள்ள நுழைஞ்சாலும் நாங்க தாக்குவோம்னு Iran சொல்றாங்க. Iran இப்ப வந்து ஓப்பன் ஹேண்ட், அவங்க வாழ்வா சாவா, எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு கதையில அவங்க இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப நெக்ஸ்ட் அப்படிங்கும் போது எப்படி போவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது?
உண்மைதான். இப்ப என்னென்று சொன்னால் வாஷிங்டன் போஸ்டின் தகவல்களின் அடிப்படையில் இஸ்ரேலிடம் இருக்கின்ற ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணையில் இன்னும் ஒரு 10 நாளைக்குத்தான் தாக்கு பிடிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்போ உக்ரைனை கைவிட்டு விட்டார்கள். எல்லா ஆயுத பலத்தையும் இஸ்ரேலுக்கு வழங்க வேண்டிய நிலை இருக்கின்றது. ஆனாலும் இஸ்ரேலுக்கு வழங்கினாலும் ஒரு இரவுக்கு இஸ்ரேல் வந்து தாக்கு பிடிப்பதற்கு கிட்டத்தட்ட 250 மில்லியன் டாலர்கள் செலவாகிறது என்று கூறுகிறார்கள். ஒரு இரவு அவர்கள் தாக்கு பிடிப்பதற்கு. இஸ்ரேலில் இருந்த அழிவுகளை நீங்கள் பார்க்கலாம். பல இடங்கள் 1948ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏவுகணைகள் வீழ்ந்திருக்கின்றன. ஒரே ஒரு ஏவுகணை வீழ்ந்தது டெல் அவி பகுதியில். பங்குச்சந்தை கட்டிடமாக இருக்கலாம், இராணுவ தலைமையகமாக இருக்கலாம், மிகப்பெரிய ஸ்கை ஸ்கிரப்பர்ஸ். நேற்று பங்குச்சந்தையின் வீழ்ச்சி வந்து கிட்டத்தட்ட $14 பில்லியன் வைப் அவுட் பண்ணிவிட்டது. 3% பங்குச்சந்தை கூட வீழ்ச்சி அடைந்திருந்தது. அப்ப இது சாதாரணமாக Iran அடித்தது படைத்துறை தலைமையகங்கள், மற்றது பைனான்சியல் மார்க்கெட். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இஸ்ரேலிடமும் அணு உலைகள் இருக்கின்றன. அப்ப இந்த Iran ஏவுகணைகளை தடுக்க முடியாத நிலையில் இருக்கின்றன. ஈரானிடம் இன்னும் ஏவுகணைகள் இருக்கின்றன. இப்ப அடிச்சது வந்து வந்து கரம்ஷா ஏவுகணையைத்தான் அடித்தார்கள். சஜில் என்ற ஏவுகணை இன்னும் தூரம் போகக்கூடியது. எல்லாம் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள். கிட்டத்தட்ட அந்த நீங்கள் வேகத்தை பார்க்கலாம், அந்த வீடியோவில பாத்தீங்கன்னா தெரியும் அது போகிற வேகத்தை. கிட்டத்தட்ட ஒளியை விட மாக் 13 to 15 என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒளியை விட 15-13 மடங்கு வேகத்தில் போகக்கூடியது. அதை தடுக்கக்கூடிய நிலையிலும் இல்லை. இப்ப நீங்கள் பார்க்கலாம், 1991ஆம் ஆண்டு ஜோர்ஜ் புஷ் கூறினார், தங்களோட பேட்ரியாட் ஏவுகணை கிட்டத்தட்ட 96% தடுப்பு முறையை கொண்டது என்று, எதிரிகளால் தொட முடியாது என்று. அவ்வாறான ஒரு நிலையைத்தான் இந்த உலகத்துக்கு பிம்பத்தைத்தான் உருவாக்கி வைத்திருந்தார். இப்போது அந்த பிம்பம் மெல்ல மெல்ல உடைந்து கொண்டு வருகிறது. என்ன, இப்போதைய போர் முறை வேறு, முன்னைய போர் முறை வேறு, இப்போதைய போர் முறை வேறு. ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள், ஏவுகணைகள் என்று தடுக்க முடியாத ஒரு நிலை. இதற்கு உண்மையில் வான்படை கூட தேவையில்லை. வான்படைக்கு ஓடுதளங்கள் தேவை, பராமரிப்பு தேவை, விமானிகள் தேவை, இது ஒன்றுமே தேவையில்லை. ஆள் இல்லாத தாக்குதல் விமானம் பிரச்சனை முடிஞ்சுது, ஃபயர் அண்ட் பாக்கெட் என்று போய்கிட்டே இருக்கலாம். அப்ப இதை தடுப்பதற்கு சரியான செலவு மிக்க போராகத்தான் இருக்கிறது. உக்ரைன் கைவிடப்பட வேண்டிய நிலை இருக்கிறது. உக்ரைன் கைவிடப்பட்டால் ரஷ்யா புட்டின் கருத்தின் அடிப்படையில் உக்ரைனை முற்றாக கைப்பற்றுவதற்கு இப்போது அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. உக்ரைன் போகுமாக இருந்தால் ஐரோப்பா இப்போது தண்ட பாதுகாப்பு தொடர்பாக கவலைப்பட தொடங்கி இருக்கிறது. சிக்கலான களமுனைக்கில் இவர்கள் சென்றிருக்கிறார்கள். எனவேதான் அந்த போரை தொடர முடியாத ஒரு நிலையாக இருக்கின்றது. சரி, தொடர்ந்தாலும் அடுத்ததாக இஸ்ரேலிடமும் அணு உலைகள் இருக்கின்றன. இஸ்ரேலின் அணு உலைகள் தாக்கப்பட்டால் இஸ்ரேல் என்ற நாடு இருக்க முடியாத ஒரு நிலை. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், செர்னோபாயில் இந்த உக்ரைனில் இடம்பெற்ற அணு விபத்தின் பின்பாடு 4000 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இன்று வரையிலும் மக்கள் பயன்படுத்த முடியாத நிலமாகத்தான் இருக்கிறது. எகிப்து கூட இப்போது சொல்கிறது, ஒருவேளை இஸ்ரேல் அணு உலை தாக்கப்பட்டால் தங்கள் நாட்டுக்கு அது இந்த கதிர்வீச்சு ஒரு 5 கிலோமீட்டருக்கு பாதிப்பாக இருக்கும். அந்த 5 கிலோமீட்டரும் பாலைவனமாக இருக்கிறபடியால் தங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராது என்று இப்ப பல நாடுகள் அதுக்கான ஆயத்தங்களை மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அப்ப எல்லாவற்றையும் அவர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் நீங்கள் கேட்டது போல எதிர்கால இந்த போர் எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் அதுக்கு பதிலை நீங்களே முதல் சொல்லிவிட்டீர்கள். ஈரானை பொறுத்தவரையில் வாழ்வா சாவா என்ற ஒரு நிலைதான். அப்போ அவர்கள் தங்களிடம் இருக்கின்ற அத்தனை ஆயுதங்களையும் பயன்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கு. இப்ப இஸ்ரேலிய மக்கள் இதுவரை காலமும் இப்படியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கவில்லை. அவர்கள் சொகுசான வாழ்க்கை, வெந்நீரில் குளிப்பது, ஏர் கண்டிஷனில் இருப்பது என்றுதான் இருந்தார்கள். இப்போது எல்லோரும் கார்பாக்கிலும் ரோட்டிலும் பங்கர்களிலும் தான் படுத்திருக்கிறார்கள். அப்ப இவ்வாறு அவர்களால் இப்ப காசா மக்கள் எவ்வாறு இருக்கிறார்களோ அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அவ்வாறு இவர்கள் தொடர முடியாத ஒரு நிலை இஸ்ரேலிய அரசுக்கும் இருக்கிறது. இப்ப உண்மையில் இந்த போரை நிறுத்துவார்களாக இருந்தால் உலகத்தை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். ஆனால் அமெரிக்கா இதில் களமிறங்குமாக இருந்தால் இது இறுதியில் போய் ஒரு அணு ஆயுத போர்த்தான் முடியும். ஏனென்று சொன்னால் இப்ப டெல் அவிவ் பகுதியில் இத்தனை வான் பாதுகாப்பையும் மீறி போய் இந்த ஏவுகணை விழுகுது என்று சொன்னால் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்களை அடிப்பது அவர்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்காது.
ஆனால் இது விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும் எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, நிறைய தகவல்களை கொடுத்திருக்கிறீங்க. நன்றி.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.